அந்த பாறை மீன் துண்டை வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சா குழம்பு வச்சா சரி வராது. அதனால ரசம் வச்சுட்டு மீனை பொரிச்சிடலாம். பொரிச்சாலும் சரி வராது, மசாலா ரெடி பண்ணி பொரிக்கலாம்னு சொல்லி நான் கொஞ்சமா அரிசி வந்து நல்லா வறுத்துருக்கிறேன். வறுத்த அரிசியை நம்ம ஒரு தட்டுல வந்து அப்படியே நல்லா மெழுக்கா கொட்டி வச்சுக்கலாம். அது மாதிரி அதே மண் சட்டியில கொஞ்சமா வந்து கொத்தமல்லி, அதாவது தனியா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாம். தனியா வாசம் வர வரைக்கும் வறுக்கலாங்க. இந்த மசாலா போட்டா சூப்பரா இருக்கும். அதனால நான் இன்னைக்கு இதை மாதிரி தான் வந்து இந்த பெரிய மீனை பொரிச்சிருக்கேன். அதே மாதிரி அதே மண் சட்டியில ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமா ஜீரகம், அதாவது ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அப்படியே பொன்னிறமா வறுத்தெடுக்கலாம். ஒன்னொன்னா தனித்தனியா வறுக்கலாம். நான் அது கூடவே அப்படியே எல்லாத்தையுமே ஒன்னாவே வறுத்துட்டேங்க. கொஞ்சமா கடுகு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். நல்லா வறுத்துக்கலாம் பாருங்க. நல்லா வறுப்போம். எல்லாமே அப்படியே நல்லா பொன்னிறமா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இது எல்லாத்தையுமே அப்படியே அந்த தட்டுல கொட்டிக்கலாமா? தேவைப்பட்டா கொஞ்சமா வந்து நீங்க வெந்தயம் போட்டுக்கலாம். அது மாதிரி கொஞ்சமா பட்டை, லவங்கம், காஞ்ச மிளகாய் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் சேர்க்கலாம். நான் காஷ்மீரி மிளகாய் எப்பவுமே சேர்க்க மாட்டேங்க. எங்க வீட்டுல யாருக்குமே காஷ்மீரி மிளகாய் சேர்த்தா பிடிக்காது. அதனால நான் எப்பவுமே சேர்க்க மாட்டேன். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்து பூண்டு அது கூட சேர்த்து நல்லா அப்படியே வறுத்தெடுக்கலாம். எதுக்குமே எண்ணெய் ஊற்றவே கூடாது. எல்லாத்தையும் அப்படியே அள்ளி வச்சுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துட்டோம் பாருங்க. கொஞ்சம் கருப்பாயிடுச்சு காஞ்ச மிளகாய். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுப்போம். கொஞ்சம், அதாவது ஒரு மூடி தேங்காவில் பாதி தேங்காய் நல்லா வறுத்துக்கலாம். திருவி போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் நிறம் வர வரைக்குமே வறுப்போம். நயன்தாரா குட்டிக்கு தூக்கத்தை பார்த்தீங்களா? கிச்சன் பக்கமே வரல. ஏன்னா அவ்வளோ ஒரு தூக்கம், அவ்வளோ ஒரு உடம்பு வந்து அவளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முடியலங்க. இந்த குட்டிங்களுக்கு இவ வந்து பாலை கொடுத்து கொடுத்தே உடம்பு முடியாத போது ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. அவ்வளோ ஒரு சோகம், அவ்வளோ ஒரு தூக்கம். நல்லா தூங்குன்னு சொன்னாலும் தூங்க மாட்றா. தூங்குமா? தூங்குறியா? தூங்குறியா செல்லம்?
சரி தூங்கு. கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த தேங்காய் நல்லா ப்ரௌன் நிறமாக வந்த பிறகு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்தோம்னா இந்த மீன் மசாலா செம்மையாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து கடற்கரையில், அதாவது மெரினா பீச், அதாவது நம்ம சில்வர் பீச்சில் மீன்லாம் பொரிச்சு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு மசாலா போட்டு தான் மீன் பொரிச்சு தராங்க. இது உண்மைதாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் வந்து இதை வந்து நான் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். சாப்பாடு வந்து நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா ஒரு ரெண்டு கிளறி கிளறி விட்டுடுவோம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. மசாலாவை நம்ம மிக்சியில் அரைக்கணும். அதுக்குள்ள நயன்தாரா குட்டியும் அவங்க குட்டிங்களும் எவ்வளவு அழகா தூங்குறாங்க பாருங்க. மூணு பேரும் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த குட்டிங்கெல்லாம் நல்லா வளர்ந்து நல்லபடியா நல்ல வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அத மாதிரி நயன்தாரா குட்டி இன்னொரு தடவை நீ குட்டி போடவே கூடாதுன்னு அவளை வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்கிற. பார்க்கலாங்க. மிக்சியில நம்ம அரைச்சி, அதாவது மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். எப்படின்னா நம்ம முன்னாடி வறுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் சூடு போன பிறகு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அதுல இருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மசாலா எடுத்து மீன்ல போட்டுக்கலாம். ஏற்கனவே மீன் நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா அது கூட கொஞ்சமா, அதாவது அரை எலுமிச்சம்பழம் சாறு வந்து புழிஞ்சு ஊற்றிருக்கேன். இன்னைக்கு நான் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். இவ்வளோ பெரிய துண்டா இருக்கு, சாறு இறங்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிருக்கேன். இப்பெல்லாம் கொஞ்சம் நான் வந்து இந்த சாறு வந்து, அதாவது எலுமிச்சை சாறு ஊத்துறது இல்லை. ஆனால் இன்னைக்கு முக்கியமாக இந்த மீன் துண்டுக்கு ஊற்றியே ஆகணும்னு சொல்லி நான் எலுமிச்சைப்பழ சாறு வந்து நல்லா ஊற்றிருக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மசாலா போட்ட மீனை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ஆனால் எங்கள் குட்டி பொண்ணு அம்மா எனக்கு ஒரு துண்டு தரியா அப்படின்னு கேட்குற மாதிரி மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நான் சொல்கிறேன், உனக்கும் கொடுப்பண்டி தங்கம், கொடுக்காத எங்கே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக ஒரு துண்டுங்க. ஏன்னா அவளும் நம்ம வீட்டில் ஒரு புள்ள தானே, அதனால அவளுக்கு ஒரு துண்டு கொடுத்து தானே ஆகணும். இவளு சாப்பிட்ட பிறகுதான் எங்கள் வீட்டில் எங்கள் பசங்களே சாப்பிடுவாங்கங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நயன்தாரா குட்டிக்கு நல்லா மீன் பொரிச்சு கொடுத்தாச்சு, நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த மீன் நல்லா ஊறட்டும். அதாவது உப்பு காரம் அந்த எலுமிச்சைப்பழ சாரோட சேர்ந்து நல்லா ஊறட்டும். நம்ம எண்ணெய் வந்து தோசைக்கல்லில் சூடாயிட்டே இருக்குது. என்னடி குட்டி உனக்கு வேணுமாடி வேணுமாடி தங்கம், போடி பிள்ளைங்களை போய் பாலை கொடுப்போ. பாலை கொடுன்னு சொன்னா எனக்கு வந்து ஒரே பார்க்கும்போது நயன்தாரா குட்டி பார்க்கும்போது ஒரு சிரிப்பு ஒன்று வருது. என்னன்னா இந்த ப்ரௌனியை பார்த்தீங்களா? ப்ரௌனி எப்பவுமே அம்மா பிள்ளைங்க. ஆமாங்க, பொண்ணு தான் அம்மா பிள்ளைன்னு பார்த்தா பையனுமே அம்மா பிள்ளைங்க. இப்போ நம்ம மீனை பொரிக்கிறதுக்கு தயாராகிடலாம் வாங்க. தோசைக்கல் நல்லா சூடாயிட்டு இருக்கு. கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டுக்கலாம். ஏற்கனவே பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் மீன் பொரிக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் அந்த பூண்டும் தட்டி போட்டாதான் அந்த மீன் வந்து பொரிச்சா செம்மையாக இருக்கும். நான் அந்த மாதிரி பூண்டை தட்டி போட்டு இந்த பாறை மீன் துண்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெய் நல்லா சூடான உடனே எடுத்து அப்படியே சேர்த்தோம்னா இப்போவே வாசனையாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இந்த மீனை வந்து குழம்பு வைக்கிறத விட பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னொன்று, இந்த மீனை வந்து நம்ம வந்து புட்டு வச்சு சாப்பிட்ருக்கணுங்க. பொரிச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப மொத்தமாக இருக்கா, பசங்க வந்து கொஞ்சம் விரும்பலை. ஆனால் இது புட்டு வச்சிருந்தோம்னா சூப்பராக இருக்கும். இன்னொரு தடவை கிடைச்சதுன்னா நம்ம புட்டு வச்சு சாப்பிடலாம். எல்லா மீனுமே தோசைக்கல்லில் எண்ணெய் தாராளமாக ஊற்றி அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு நல்லா சாந்தெல்லாம் வலிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாறை துண்டு நல்லா அப்படியே பொரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா மணமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சுட சுட சோறு போட்டு ரசம் அதில் ஊற்றி இந்த துண்டு, அதாவது ஒன்று தேவையில்லைங்க, ரெண்டு துண்டு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா மறுநாள் வரைக்கும் பசியே எடுக்காதுங்க. நயன்தாரா குட்டி பக்கத்துலேயே அப்படியே கிச்சனில் நம்ம பக்கம் அப்படியே உட்காந்துட்டு மைண்டில் என்ன தெரியுமா யோசிக்கிறா, அம்மா பசங்களுக்கு கொடுத்துருவாங்களா இல்லை நம்மளுக்கும் எடுத்து வைப்பாங்களா, அதாவது அவளுக்கும் எடுத்து வைப்பாங்களான்னு யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்கா. எங்க பார்த்தாலுமே சுத்தி சுத்தி வராங்க, என்னோட பின்னாடியே சுத்தி சுத்தி வரா. இருடி சோறு ஆக்கி கொஞ்சமா நான் தரண்டி இருடினாலும் கேட்கவே மாட்டாங்க. அவளை அசம் அடக்குனாதாங்க நாங்க சாப்பிட முடியும் இன்னைக்கு. அதனால அவளுக்கு வந்து முதல்ல ஒரு துண்டு சோறு போட்டு பிசைஞ்சு கொடுத்த பிறகுதான் நாங்க ரசம் ஊற்றி ஆளாளுக்கு கொஞ்சம் சாப்பிட போறோம். நீங்க மதியம் என்ன செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க? இந்த மாதிரி மீன் பொரிச்சு, அதாவது இது மட்டுமே போதுங்க, ரசத்துக்கு இது மட்டுமே போதும். ரொம்ப எல்லாமே நிறைய செய்யணும்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது இருந்தாலே போதும் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாங்க நீங்களும் இன்னைக்கு மதியம் ரசத்தோட பாறை மீனோட சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட தயாரா இருக்கோம். ரொம்ப நாள் ஆகுதுங்க இந்த மாதிரி ரசத்தோட பெரிய துண்டு பொரிச்சு சாப்பிட்டு, அதுவும் வீட்லயே செஞ்ச மசாலாவோட பொரிச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்கு தெரியுமா? ஆமாங்க, அப்படிதான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க சொன்னாங்க, அம்மா சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு, இன்னொரு நாள் இன்னொரு நாள் இதே மாதிரி பொரிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. இதே மாதிரி நான் பொரிச்சுலாம் கொடுக்க மாட்டேன், இன்னொரு நாள் கிடைச்சதுன்னா மீன் புட்டு செஞ்சு தரேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நைட்டு வந்து இடியாப்பம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறேன். முடிஞ்சால் இடியாப்பம் வீடியோ பாருங்க. வாங்க சாப்பிடலாம். வஞ்சிர மீன் தலையும் கொடுவா மீன் தலையும் சேர்த்த மீன் குழம்பு செம்மையா இருந்ததுங்க. அதுவும் பழையதுக்கு பழையதை புழிஞ்சு போட்டு இந்த குழம்ப நல்லா அப்படியே கொஞ்சம் மேலாக்க ஊற்றி ரெண்டு மூணு தலையை வச்சு சாப்பிட்டீங்கன்னா காலையிலேயே மழை வேற பெஞ்சிட்டு இருக்குங்க. எப்படி இருக்குன்னு தெரியுமா? உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. மெயினான விஷயம் தேங்காய் பால் வந்து நம்ம வந்து இந்த குழம்புக்கு சேர்த்துக்கணும். இப்போ நயன்தாரா குட்டி இப்ப கிச்சன்ல என்னம்மா வேணும்னு கேட்டா அவளுடைய மைண்ட் வாய்ஸ்ல சீக்கிரமா குழம்பு வைங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்றா. நான் குழம்பு வைக்கிறேன், ஆனா இன்னைக்கு உனக்கு வந்து நல்ல ஒரு வேட்டை தான் அப்படின்னு நான் சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மீன் குழம்புனா இதுதான். ஆனா அதோடைய சுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சுவைங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நான் நேற்று வந்து மணத்தக்காளி கீரை கசப்பா இருந்ததுனால வீட்டில் யாருமே சாப்பிடலை. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா அருமையா இன்னைக்கு வந்து மதியத்துக்கு சாப்பிட்டாங்க. பசங்க யாரும் இந்த தலையை எடுத்துக்க மாட்டாங்கங்க. அதுக்காக வந்து நம்ம பசங்களுக்கு முட்டை வேக போட்டு கொடுத்துக்கலாம். ஆனா குழம்பு எல்லாருமே, அதாவது நைட்டுக்கு தோசை இட்லிக்கு கூட சூப்பரா இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை ஊத்திக்கிட்டே இருக்குங்க. அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்கு, அப்படியே தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்கு, மந்தாரமா இருக்கு. தீபாவளி வர இன்னும் இருபது நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தீபாவளி மழைனாலே தீபாவளி, தீபாவளினா மழை எப்பவும் நடக்கிற விஷயம்தான். இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே எவ்வளவு அழகா அப்படியே மேகமூட்டத்தோட மழை தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மழை தூத்தலோட மீன் குழம்பு பழைய இது புழிஞ்சு போட்டு நல்லா அப்படியே ஒரு அடி அடிச்சோம்னா எப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும். மண் சட்டியில நல்லா தாராளமா எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்த பிறகுதான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அதனால கொஞ்சம் பொறுமையா அடுப்பை கொஞ்சம் சீரா வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டு இருக்கணும். டைம் எடுத்துக்கும், இருந்தாலும் நம்ம குழம்பு நல்லா இருக்கணும்னா டைம் எடுத்து தான் வந்து செய்யணும். அதனால கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் நல்லா வதக்கி எடுத்துட்டு இருக்கேன். ஆனா நயன்தாரா குட்டி பக்கத்துல நின்றுட்டே இருக்கா. அதோடைய வாசனை, அதாவது மீனுடைய வாசனை தெரியும்ல அவளுக்கு, பக்கத்துலயே இருக்கிறா. தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழம் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டே இருக்கணும். தக்காளி பழம் அப்படியே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. ஓரியோட குட்டிங்க வர கத்திக்கிட்டே இருக்காங்கங்க. அவளுக்கு வர பாலெல்லாம் வைக்கலையா, அவன் சொல்றேன், அவனுங்களுக்கெல்லாம் இன்னும் பால் வர வைக்கலையா, ஆஹ் அதனால ரொம்ப கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு பாலெல்லாம் காய்ச்சி கொடுக்கணும். ஆஹ் மழை விடவே மாட்டுதுங்க. மழை ரொம்ப வந்து தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்குதா, ஒரு மாதிரி நச்சா நச்சன்னு இருக்குதுங்க.
உங்கள் ஊருங்களில் மழை பெய்தா அப்படின்றத சொல்லுங்கள். இன்னைக்கு தாங்க மழை தூத்தல் போட்டுக்கிட்டு இருக்கு, இவ்வளோ நாள் இல்லை. ஆனால் தூத்தலோடு அப்படியே முடிஞ்சிரும் போல், மழை அதிகம் பெய்யாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே அப்படியே நல்லா அப்படியே நல்லா வதக்கி எடுத்தாச்சு பாருங்க. நல்லா வதக்கி எடுத்தாச்சா? இன்னும் நல்லா வதக்கணும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும் குழம்புக்கு. நல்லா வதக்கிட்டேன் பாருங்க. இப்போ வெறும் மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே வதக்கி எடுப்போம். நல்லா வதக்கணும். இப்படி குழம்பு வச்சாதான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த குழம்பு வந்து அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாரு, அதுதான் நல்லா ருசியாக இருக்கும் குழம்பு. நல்லா அப்படியே வதக்கிக்கலாம் பாருங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். தலை மீன் வந்து குழம்பு யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காத சொல்லுங்க. எங்க வீட்டில் எனக்கும் பிடிக்கும், தலைவருக்கும் பிடிக்கும். வீட்டில் உள்ள பசங்களுக்கு சுத்தமாக அந்த தலை மீன் பிடிக்காது. தலை மீன் குழம்பு பிடிக்கும், அதாவது இட்லி தோசைக்கு குழம்பு பிடிக்கும். ஆனால் தலை மீன் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நல்லா அப்படியே வதக்கி எடுத்த பிறகு புளி தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு கலக்கு கலக்கிக்கலாம். நல்லா கலக்கி விட்டேன் பாருங்க. புளி தண்ணியிலே உப்பு சேர்த்துட்டேன். நல்லா கலக்கி ஒரு மூடி போட்டுட்டோம்னா நல்லா கொதிக்கும். கொதிச்ச பிறகு நம்ம அந்த மீன் தலையை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. எல்லா தலையுமே எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுருவோம். எல்லாத்தையுமே போட்டோம் பாருங்க. உங்களுக்கு இதை மாதிரி தலை மீன் கிடைச்சதுன்னா இதே மாதிரியே குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நாங்கள் இன்னைக்கு வந்து மதியம் இந்த தலை மீன் குழம்போட முட்டை வேக போட்டு சோறு ஆக்கி சாப்பிட போகிறோம். இப்போ எல்லா தலையுமே அந்த குழம்புல சேர்த்தாச்சு. குழம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். தேங்காய் பால் கடைசியாக ஊற்றணும். அப்போ ஊற்றும் போது கொஞ்சம் குழம்பு கரெக்டாக தண்ணியாக அப்படியே நல்லா வந்துடும். அதனால எல்லா தலையும் போட்டு ஒரு ரெண்டு கலக்கு அப்படியே மேலாக்க கலக்கி விடுவோம். மேலாக்க கலக்கி விடுவோம். ரொம்ப கலக்குனா அந்த தலை வந்து எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அதனால ஒரு கலக்கு கலக்கிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா கொதிக்குதா? உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம் முதல்ல. உப்பு இல்லைன்னா இப்போவே போட்டுடணும். உப்புலாம் நல்லா திட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்காய் பால் வந்து அரைச்சி நான் வந்து வச்சுருக்கேன். அதை அப்படியே இந்த குழம்புல தூக்கி ஊற்றி தாளிக்க வேண்டியதான். கடைசியாக தாளிக்காதவே சாப்பிடலாம். என்னதான் இருந்தாலும் வடகம் போட்டு தாளிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பாலை அப்படியே சேர்த்துருவோம் குழம்புல. ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு மூடி அரைச்சி நல்லா கெட்டியாக பால் எடுத்து குழம்புல ஊற்றியாச்சு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. கடைசியாக வடகம் போட்டு தாளித்து ஊற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். பார்க்க மட்டும் அழகாக இல்லைங்க, நீங்கள் சாப்பாட்டு கூட சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருந்துச்சு இன்னைக்கு. ஆனால் நான் காலையிலேயே இந்த குழம்பு வந்து வச்சதுனால பழையது புளிஞ்சு போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறேன். பழையதுக்கு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஆனால் மொதல் நாள் வச்ச மீன் குழம்பு மறுநாள் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது இப்போவே சாப்பிட்றதுனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும், ஆனாலும் நல்லா இருந்துச்சுங்க. இன்னைக்கு நாங்கள் மதியத்துக்கு இந்த குழம்போட வேலை முடிஞ்சிருச்சு. நைட்டுக்கு என்ன செய்யறோன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்றதையும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள் மறக்காமல். வாங்க நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நயன்தாரா குட்டிக்கு சோறு வைக்கணும். தலை மீன் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா தலையுமே அவள் நினச்சிட்டு இருக்கா, நம்ம அம்மா அவளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருப்பா. ஆனால் ரொம்ப கொடுக்கக்கூடாதுங்க. ஆனால் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து அவளுக்கு வந்து இன்னைக்கு திருப்தியாக இருக்கும். பசங்க சாப்பிடாததுனால இருக்கிறதுல அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு தலை மீன் இன்னைக்கு கரெக்டாக போயிடும். ஆனால் அவளுக்கு நிறைய சாப்பிட்டா வந்து செரிமானம் ஆகாது. அதனால கொஞ்சம் பார்த்து கம்மியாக தான் கொடுக்கணும். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வவா மீன் குழம்பும் அப்படியே கொஞ்சம் எல்லாமே கலந்த மீன் குழம்பு தான். வவா மீன் தான் ஒன்றே ஒன்று இருந்தது. ஆனால் ஒன்றுத்துக்குமே சண்டை போட்டுக்கிறாங்க, அக்காவுக்கா இல்லை நம்ம ஓரியோ குட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. ஆனால் ஓரியோ குட்டி சாப்பிடுவாளா இல்லை அவங்க அக்கா சாப்பிடுவாளா அந்த வவா மீனுன்றது எனக்கு தெரியாது. அதை மாதிரி கனவா புட்டு தான் செஞ்சுருக்கேங்க. மீன் குழம்ப வடவம் போட்டு தாளிச்சிக்கலாம். குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். அதை அப்படியே தூக்கி நம்ம அந்த வடவத்தில் நல்லா வடவம் பொரிஞ்ச உடனே தூக்கி ஊற்றிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். எப்போவுமே ஈஸியான மீன் குழம்பு நாங்கள் இப்படி தான் வைப்போம். அதே மாதிரி கனவா புட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு கனவா புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கா இல்லை டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கான்னு பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ருசி கொஞ்சம் கம்மி தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனையுமே எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம். எல்லா மீனையுமே சேர்த்துருவோம். கத்திரிக்காய் போட்டிருக்கேன். அந்த மாதிரி மாங்காய் கடைசியாக போடலான்னு இருக்கேன். மாங்காய் போட்டால் தான் எங்கள் வீட்டில் குழம்பு பிடிக்கும். எல்லா மீனுமே சேர்த்தாச்சு. கடைசியாக இருக்கிற ஒரு வவா மீனுக்கு சண்டை நடந்துட்டு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? யாருக்கு அப்படின்றது, யாரு தான் சாப்பிட போறான்றது எனக்கே தெரியலங்க. ஆனால் பா சரி ஓரியோ குட்டிக்கு கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க அக்கா கேட்குறாங்க, நல்ல மீன் எனக்கு கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடக்கும்னு தெரியல. இப்போ கனவாவை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக போட்டுடலாம் அடுப்பில். மாங்காய் வந்து மீன் குழம்புக்கு போட்டுட்டேன் பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அது மாதிரி கனவாவும் நல்லா வெந்துடுச்சு பாருங்க. கனவா ருசி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து கவுச்சி அடிக்குதுங்க. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. கனவா வந்து நம்ம எப்போவுமே காரத்தூள் போட்டு நல்லா காரசாரமாக சாப்பிடுவோம் இல்லையா? இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவுச்சி அடிக்குது. மற்றபடி டேஸ்ட்டு ஓரளவுக்கு சொல்லலாம். மற்றபடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாதுங்க. மிக்சி ஜாரில் கனவாவை அரைச்சிக்கலாம்.
நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்க. நல்லா அரைஞ்சிருச்சா? இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். நாலஞ்சு பச்சை மிளகாய், பெரிய ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை மாதிரி பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுப்போம். தோல் எடுக்காமலே போட்டுக்கலாம். மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம அரைச்சி எடுத்து வந்த மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. நல்லா வதக்கின பிறகு தான் வந்து வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் கூடுதலாக சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன் இன்னைக்கு. நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. எண்ணெய்லாம் கூடுதலாக ஊற்ற தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இந்த எப்பவுமே வந்து எறா புட்டு அந்த மாதிரி நம்ம மீன் புட்டு எல்லாம் செய்கிறோம்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்த கனவாவை நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா வதக்கி அதில் அப்படியே போட்டு கிளறிக்கிட்டே இருக்கிறதாங்க வேலை. புட்டுனாலே என்னன்னா நல்லா அப்படியே பொடி மாஸ் மாதிரி நல்லா கிளறணும். அதுதான் முக்கியமான வேலை. அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா உப்புலாம் வந்து நல்லா கலங்கணும். அப்புறம் அந்த பச்சை மிளகாய், சீரகம் எல்லாமே நல்லா கலங்கி வரணும். அதனால நல்லா பொடி மாஸ் மாதிரி அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா பொடிஸ் பொடிசாக வந்துடும் பாருங்க. நான் கடைசியாக ரெண்டு முட்டை ஊற்றிருக்கேன். முட்டை ஊற்றின பிறகு நல்லா அப்படியே கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கிளறி எடுத்துக்கலாம் பாருங்க. ஓரியோ குட்டியும் அவங்களுடைய குட்டி எல்லாமே கிச்சன்லயே படுத்திருக்காங்கங்க. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ இருக்கால்ல, அதாவது ப்ரௌனி, அவ வந்து எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்களேன். என்னடா ஐயோ இவங்க ப்ரௌனி இல்ல, சில்கிமா, சில்கிமா தானே? சில்கி குட்டி ஏண்டி எல்லாருக்கும் அப்படியே வாசனை எல்லாம் மூக்க தொலைக்குதுங்க. இன்னும் பாலே குடிக்க ஆரம்பிக்கல, எப்படி இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது? அதனால வந்து கொஞ்சம் லேட்டா ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாளாகட்டுமா அப்படின்னு இவங்களை அசமடைக்க வச்சா என்ன அழகா அப்படியே அம்மா மாதிரியே படுத்திருக்கு பாருங்க. ஏண்டி தங்கம் என்னடி அவளை அசமடக்கிட்டு கடைசியா கனவா புட்டை கீழே இறக்கி வச்சு மிளகுத்தூள் போட்டு நல்லா நாலு கிளறு கிளறி கருவேப்பிலையும் சேர்த்து கொத்தமல்லி தலையும் சேர்த்து சாப்பிடலாம். கொத்தமல்லி தழை இல்லை, அதனால நான் இன்னைக்கு வந்து நல்லா தூக்கலாக கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க ஓரளவு, அதாவது பாதி அளவு நல்லா இருக்கு, ரொம்ப சொல்ல முடியாது. இப்போ மீன் குழம்பு மாங்காய் போட்டு ரெடியாக இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.